Welcome leaders and new members. Grand கம்பேர்ட்டில் join பண்ணுவது எப்படி? உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்படி Register link அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கிராண்ட் கம்பேர்ட்டுடைய Register லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் டெலிகிராமுக்குள்ளே போவோம். டெலிகிராமை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் கேன்சல் ஸ்டார்ட்னு வரும். ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். லோட் ஆன பிறகு நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். Selected character. So உங்களுடைய ஃபோட்டோ அவதார் ஜென்ஸானா ஜென்ஸுடைய ஃபோட்டோ, லேடிஸ்னால் லேடிஸ் ஃபோட்டோ. ஓகே, இப்போ ஜென்ஸ் ஃபோட்டோடைய சூஸ் பண்ணுறேன். அடுத்து கீழே பாருங்கள், பூஸ்ட்டுக்கு கீழே. ஓகே, அந்த ஆப்ஷனை வந்து நான் டச் பண்ணோன்னே இந்த பேஜ் வருது. இதை குறித்து அடுத்து வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே காயின்ஸ் மாரி இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா டெய்லி கிஃப்ட்டு, டெய்லி ரிவார்டெல்லாம் கொடுப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டெய்லி டா டாஸ்க் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜாயின் ஓகேஎஸ், அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இருபதாயிரம் காயின்ஸ், கிராண்ட் காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்து கிராண்ட் கம்பேர்ட் எக்ஸு, எக்ஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா கொடுப்பாங்க. அவங்களுடைய அஃபிஷியல் சேனல்ஸில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா காயின்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? பாருங்கள், டெய்லி ரிவார்டு. ஸோ நீங்கள் டே ஒன்றுலேருந்து டே டென் வரைக்கும் கொடுப்பாங்க. டே டென்னு முடிஞ்சால் மீண்டும் மீண்டும் டே ஒன்றுக்கே போகும். ஸோ நீங்கள் இப்படியே ரொட்டீனாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அடுத்து ஓப்பன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிவார்டு கிடைக்கும். ஸோ மறக்காமல் டெய்லி ரிவார்டு வந்து நீங்கள் க்ளைம் பண்ணுங்கள். டெய்லி ஜஸ்ட்டு ஃப்ரீ டைமில் ஐடி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி வெளியே வந்தாவே உங்களுக்கு சம் காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்து ஃப்ரெண்டு பாருங்கள், இன்வைட் ஃப்ரெண்ட்ஸு ரைட் சைடில் ஒரு சின்ன சதுரமாக இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா லிங்க் காப்பி ஆகும். ஸோ இதை காப்பி பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கோடாரி மாதிரி இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ மூணு ஃபோட்டோ மாதிரி இருக்குது, கேள்விக்குறி போட்டு டீமு, டீச்சு, லீகல், கிராண்ட்னு இருக்குது. எல்லாமே லாக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து அன்லாக் பண்ணணும். ஸோ அன்லாக் பண்ணிங்கன்னா படித்து படித்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் அன்லாக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி காயின்ஸ் வந்து இருக்கணும். சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், ஐம்பது லட்சம் காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிடைச்ச காயின்ஸை வச்சு அந்த டெய்லி ரிவார்டு சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணது மூலியமாக ஐம்பது லட்சம் காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிடைச்ச காயின்ஸை நீங்கள் அப்படியே டீமுக்கு கீழே தள்ளிட்டு வந்தீங்கன்னா விர்ச்சுவல் லாங்குன்னு இருக்குது பாருங்கள். அதை நிச்சயமாக ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். அது ஃபஸ்ட்டு டச் பண்ணி லெவல் அப்கிரேட் கொடுத்தீங்கன்னா இன்னொன்று ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், லான்ச் விர்ச்சுவல். இதை அப்கிரேட் பண்ணிங்கன்னா அடுத்து டீச்சர் போனீங்கன்னா இங்கே பாருங்கள், பைய மைனர்னு இருக்குது. ஸோ அதை வந்து ஓப்பன் ஆகும். அங்கே நீங்கள் அப்கிரேட் கொடுத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அப்படியாக. ஸோ அதிலே படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் ரெண்டு லெவல் அப்கிரேடு கொடுத்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் ஆகிடும் அப்படின்னு அவங்களே ஒவ்வொரு லாக்குக்கும் கீழே கொடுத்துருப்பாங்க. படித்து பார்த்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் இது அன்லாக் பண்ணி எடுத்துருங்க. பூட்டை விட்டு எடுத்துட்டிங்கன்னா ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு ஸோ காமிக்கும். உங்களுக்கு அடுத்து அந்த ஐம்பது லட்சம் காயின்ஸ் வந்து குறைஞ்சிட்டு வரும். ஸோ குறைஞ்சிட்டு வரும்போது ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு வரும். இப்போ என்னுடைய ஐடி காட்டுறேன் பாருங்கள். டெலிகிராம்குள்ளே போகிறேன். சர்ச் ஆப்ஷனில் கிராண்ட்டுன்னு டைப் பண்ணும்போது வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு டச் பண்ணோன்னே இந்த பேஜ் போகுது. கீழே டேப் இயர்னிங்னு இருக்குது, அதை டச் பண்ணுறேன்.
ஸோ thank you touch பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஜாயின் பண்ணதுனால எனக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது. இதில் மிக முக்கியமானது லெவல். ஆறு லெவலில் இப்போ நான் இருக்கிறது நாலாவது லெவல். ஓகே, இப்போ லெவல் வந்து ஆறு லெவல் முடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே earning per tap, coins for level up, profit per hour. Profit per hour வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவல், அதாவது கோடாரி மாதிரி இருக்கிற அந்த ரெண்டாவது லெவல் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். டீமு, டீச்சு, லீகல், கிராண்ட் இது ஒவ்வொன்றுமே லாக்கில் இருக்கிறதா பார்த்தோம். நீங்கள் அன்லாக் பண்ணும்போது ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து உங்களுக்கு கூடும், காயின்ஸ் பர் லெவல் அப்பும் கூடும். அடுத்து காம்போ பேக்குன்னு வந்து மூணு காம்போ பேக் மூணு ஃபோட்டோ கொடுப்பாங்க, டெய்லி வரும். இந்த மூணு ஃபோட்டோ கரெக்டாக நீங்கள் உட்கார வச்சிங்கன்னா அதற்கு தனியாக ரிவார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதன் மூலிமா நீங்கள் ஒவ்வொரு கார்டுமே அப்கிரேட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ப்ராஃபிட் பர் ஹவர் இன்க்ரீஸ் ஆகும், லெவலும் பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே வரும். இப்படி வர்றது மூலிமா உங்களுக்கு இன்கம் பண்ணுறது அதிகமாக கிடைக்கும். டெய்லி லாகின் பண்ணணும், காம்போ பேக் போடணும், அப்டேட் பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். எவ்ரிடே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிவார்டு, அவார்டு ப்ளஸ் காயின்ஸ் வந்து கிடைக்கும். இங்கே காயின் மட்டுமே வருமானம் கிடையாது, அதையும் தாண்டி கார்டு அல்லது என்எஃப்டி, நான் பஞ்சபிள் டோக்கன் சொல்லுவாங்க. இந்த புதிய தொழில்நுட்பத்தில் இந்த வருமான வாய்ப்பு அதிகமாக பேசப்படுகிறது. ஸோ அந்த வருமான வாய்ப்பை பற்றி கூடுதல் தகவல் தெரிந்து கொள்ள Web three world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே நான் உங்களுக்கு Register link கொடுத்துருக்கேன். புதிய நபர் Register லிங்கை டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் காம்போ பேக் வேணும், இதை குறித்து கூடுதல் தகவல் எனக்கு டே டு லைஃப்பில் தினம் தினமும் எனக்கு செய்திகள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். Web three world Telegram channel சேனல்ஸுடைய link கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி டெலிகிராமுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி இந்த காம்போ பேக் இது குறித்து அப்டேட் வந்து டெய்லி சொல்லப்படும். ஸோ மறக்காமல் Web three world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலையும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் கே கே.